Tamilar Win Vaalviyal சேனல்ல வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு என்னோட வணக்கம். இந்த மாத தொடக்கத்துல நான் எங்களோட உழவார பணிக்குழுவினரோட சென்று பணி செய்த திருத்தலம் இந்த ஆலயத்தை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். சிவனின் திருவிளையாடல்களில் 24 திருவிளையாடல்கள் இந்த கோவிலில் நடத்தப்பட்டிருக்கு. இந்த கோவில் Vaiththiyanathar நோய் தீர்க்கக்கூடிய பெருமான் என்பதால மகா அஷ்டமி அன்று பக்தர்கள் சாப்பிட்ட இலை மீது அங்க பிரதட்சணம் செய்யக்கூடிய வழக்கம் இருக்கிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர் எல்லோரும் அறிந்தது. தமிழ்நாட்டுடைய சின்னம் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம். இந்த கோவில்ல இருந்து பார்த்தா ஸ்ரீவில்லிபுத்தூருடைய கோபுரம் அழகாக தெரிகிறது. இந்த கோவில் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலில் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய வைத்தியநாத சுவாமி கோவில் Madavar Valagam விருதுநகர் மாவட்டத்தினுடைய மிகப்பெரிய சைவஸ்தலமா விளங்குது. மூலவர் வைத்தியநாத சுவாமி, தாயார் சிவகாமி அம்பாள், தல விருட்சம் வன்னி மரம், தீர்த்தம் சிவகங்கை தீர்த்தம். இந்த ஆலயம் 1000 வருடங்களுக்கு முற்பட்ட ஒரு ஆலயம். ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதம் முதல் 3 நாட்கள் காலையில சூரியனுடைய கதிர்கள் மூலவர் மீது படக்கூடிய சிறப்புடைய sthalam. இந்த கோவிலை பற்றி பல வரலாறுகள் சொல்லப்பட்டாலும் முக்கியமானதா திருமலை நாயக்கருடைய வயிற்று வலி குணமான வரலாறு சிறப்பா சொல்லப்படுது. மன்னர் திருமலை நாயக்கருக்கு தீராத வயிற்று வலியால் அவதிப்பட்டு இருந்த பொழுது பல்லக்கில் Madavar Valagam வந்து 48 நாட்கள் தங்கி பூரண குணமடைந்திருக்கிறார். அதற்கு நன்றி செலுத்தும் விதமா மதுரை மீனாட்சி கோவில்ல உள்ளதை போன்றே நடராஜர் மண்டபத்தை இங்க கட்டியிருக்கிறார். Madavar Valagam வைத்தியநாத சுவாமி கோவில்ல பூஜை முடிந்த மணியோசை கேட்ட பிறகுதான் உணவருந்துவாராம். ஆலாட்சி மணிகளின் ஒலி கேட்பதற்காகவே சாலை நெடுகிலும் கோவிலில் இருந்து மதுரை வரை முரசு மண்டபங்கள் கட்டியிருக்கிறார். கோவிலுடைய தல வரலாற்றுல இதை குறிப்பிட்டிருக்கு. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து மதுரை செல்லும் பாதையில சில பழைய மண்டபங்கள் சிதிலமடைந்த நிலையில இன்னைக்கு கூட நம்ம பார்க்கலாம். அடுத்து ஒரு வரலாறு, அதுதான் இங்க Vaiththiyanathar சுவாமிக்கு சிறப்பான ஒரு வரலாறா கூறப்படுது. ஒரு ஏழை தம்பதியினர் குழந்தை வேண்டுமென சிவனிடம் வேண்ட அவர்கள் மீது கருணை கொண்ட சிவன் அருளால் அப்பெண் கருவுற்றிருக்கிறாள். மகப்பேறு காலமும் நெருங்கியிருக்கு. உதவிக்கு வருவதாக இருந்த அவளது தாய் அந்த சூழ்நிலையில அங்க வர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது.
அப்பெண் அந்த தாயினுடைய இருப்பிடம் நோக்கி அவ தனியாவே போகிறாள். சிறிது தொலைவு சென்றதுமே அவளுக்கு வலி ஏற்பட ஆரம்பிக்குது. உதவி செய்யறதுக்கு அருகில யாருமே இல்லாத ஒரு நிலை. தன்னை காக்கும்படி அவள் ஈசனை வேண்டுகிறாள். ஈசன் அவளது தாயினுடைய உருவில வந்து அவளுக்கு உதவுகிறார். குழந்தையும் சுகமாக பிறந்தது. விரலால பூமியை கீறி நீரை வரவழைத்து அவளை அருந்த செய்து அவளிடம் அந்த நீரே அவளுக்கு மருந்து என்று கூறுகிறார். நீரை அருந்தியவள் நிமிர்ந்து பார்த்தபோது அங்கு யாருமே இல்லை. அப்போது அவளது தாய் ஓடி ஓடி வந்து கொண்டிருக்கிறாள். யாருமே இல்லாத அந்த இடத்தில் தனது பெண் சுகமாக குழந்தையை பெற்றெடுத்ததை கண்டு ரொம்பவே வியந்திருக்கிறாள். ஈசன் சிவகாமி அம்மையுடன் காளை வாகனத்துல தோன்றி அவள் தன்னிடம் கொண்ட பக்தியின் காரணமாதான் அவளுக்கு உதவியதாகவும் அவள் தாகத்திற்கும் காயத்திற்கும் மருந்தாக அமைந்த அவ்விடத்து தீர்த்தம் காயக்குடி ஆறு என அழைக்கப்படவும் எனவும் அவ்வாற்றில் மூழ்கி எழுந்து ஈசனை வழிபடுகின்றவர்களுடைய நோய்கள் அனைத்தும் விலகும் என்றும் அவரே கூறியும் மறைந்திருக்கிறார். இதனாலதான் அந்த ஈசனுக்கு Vaiththiyanathar அப்படிங்கிற பெயர் ஏற்பட்டிருக்கு. அதோட அந்த ஸ்தலத்துல நடந்த இன்னும் ஒரு வரலாறும் இருக்குது. மதுரை வணிகர்கள் மதுரையிலிருந்து கேரளத்திற்கு இத்தலம் வழியாதான் செல்வார்கள். முத்து, ஆடைகள், ஆபரணங்களை மதுரையிலிருந்து எடுத்து சென்று கேரளத்தில் விற்றுவிட்டு திரும்பும்போது அங்கிருந்து மிளகு, வாசனை பொருட்களை வாங்கி வருவார்கள். ஒருமுறை அவ்வாறு வண்டிகளில் மிளகு மூட்டைகளை ஏற்றி வந்தபோது மதுரைக்குள் நுழையும் முன் வரி செலுத்தாமல் தப்பிப்பதற்காக மூட்டைகளில் இருப்பது உளுந்து அப்படின்னு அதிகாரிகளிடம் ஏமாற்றி மதுரைக்குள் நுழைந்து விட்டார்கள். அவங்க அப்படி பொய் சொல்லி மதுரைக்குள்ள வந்ததும் அவங்களுடைய இருப்பிடம் சென்று பார்த்தபோது அத்தனை மூட்டைகளுமே உண்மையாகவே உளுந்தாகவே இருந்திருக்கு. செய்த தவறை உணர்ந்த வணிகர்கள் மதுரை சொக்கநாதரிடம் சென்று தமது பாவச் செயலுக்கு மன்னிப்பு கேட்க, மதுரை சொக்கநாதரோ Madavar Valagam வைத்தியநாத சுவாமியிடம் சென்று முறையிடுமாறு கூறியிருக்கிறார். அவ்வண்ணமே அவர்களும் தங்களுடைய பாவத்தை தொலைக்க வைத்தியநாதரை வழிபட்டு வந்திருக்கிறாங்க. இந்த வரலாறும் இந்த ஸ்தலத்திலேயே நடந்தது. இரண்டு பெண்களுக்காக சிவன் புரிந்த இன்னும் ஒரு திருவிளையாடலும் ஸ்தலத்துல நடந்திருக்குது. அதுதான் Madavar Valagam அப்படின்னு பெயர் வர காரணமாயிருந்த ஒரு திருவிளையாடல். ஆடல் பாடல்கள்ல சிறந்த இரு பெண்கள் இஸ்தலத்தில் தங்களது ஆடல் பாடல் மூலம் இறைவனுக்கு தொண்டு செய்து வாழ்ந்து வந்திருக்காங்க.
அந்த இரு பெண்களுக்கும் பொருட்களும் இருக்க வீடும் கிடைக்க செய்யறதுக்காக இறைவன் நடத்திய ஒரு திருவிளையாடல் நிகழ்ந்த sthalam இது. அதாவது பெண்களை Madavar அப்படின்னு குறிப்பாங்க. திருவிளையாடல் நிகழ்ந்த sthalam அப்படிங்கிறதுனால அதை Valagam அப்படின்னு குறிக்கப்படுறதுனால Madavar Valagam அப்படின்னு இந்த sthalam அழைக்கப்படுது. இந்த கோவிலில் முதலில் சந்திரகுல பாண்டிய விஜயராலும் 16ஆம் நூற்றாண்டில் திருமலை நாயக்கராலும் கட்டப்பட்டிருக்கு. கோவிலில் பாண்டிய வம்சம் மற்றும் திருமலை நாயக்கர் ஆகியோருடைய கல்வெட்டு இருக்கின்றது. கோவிலுக்கு பல்வேறு மானியங்கள் வழங்கப்பட்டிருக்கிறத இதுல குறிப்பிடப்பட்டிருக்காங்க. பாண்டியர்களுடைய கல்வெட்டுகள் கோவிலுடைய பெயரை திருக்கற்றலீஸ்வரம் உடையார் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்குது. கோவிலில் 5 நிலைகள் கொண்ட கோபுரம் மற்றும் பெரிய பிரகாரங்கள் உள்ளன. உள் சன்னதியில் Vaiththiyanathar இருக்கும் கருவறையை சுற்றியுள்ள முதல் பிரகாரத்தில் சோமஸ்கந்தரின் உலோக படங்கள் மற்றும் நடராஜர், துர்காவின் கல் சிற்பங்கள் இருக்குது. கருவறைக்கு வலப்புறம் சிவகாமியின் சன்னதி அமைந்திருக்கிறது. கோவிலுக்கு 2 வாயில்கள் உண்டு. ஒவ்வொரு வாயிலும் சிவன் மற்றும் சிவகாமி சன்னதிகளுக்கு செல்வதாக இருக்குது. பிரதான வாயிலுக்கு வலதுபுறம் ஒரு குளமும் கோவிலுக்கு எதிரே அமைந்துள்ள சித்தாமிர்த குளமும் அமைந்திருக்குது. இந்த கோவில்ல சிவகாமி ஒரு கல்யாண மகால், அதாவது திருமண மண்டபம் இருக்குது.
சன்னதிக்கு முன்
நாயக்க மன்னருடைய சிற்பம் அதுல பொறிக்கப்பட்டிருக்கு. கருவறைக்கு செல்லும் மண்டபத்தின் உச்ச வரம்பில் நாயக்கர் கால ஓவியங்கள் இருக்கின்றன. இந்த கோவில்ல சிறப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சிவன் வைத்தியநாதராக குணப்படுத்தக்கூடிய ஒரு கடவுளாக இருக்கிறார். கோவில் வளாகத்துல உள்ள சித்தாமிர்தம் குளத்தில் புனித நீர் நோய் தீர்க்கும் அப்படின்னு நம்பப்படுது. மேலும் இங்க புனித நீராடி இறைவனை வழிபட்டு வந்தால் அனைத்து நோய்களும் குணமாகும் அப்படிங்கிறது நம்பப்படுது. அதனால தான் இறைவன் வைத்தியநாதரா, வைத்தியநாத சுவாமியா இங்க புகழ் பெற்று இருக்கின்றார். அதோட இந்த கோவில்ல சூரிய தேவன் உஷா தேவி, பிரதீக்ஷா தேவியோட காட்சி தருகிறார். திருமலை நாயக்கர் கட்டிய கல்யாண மகால் இன்று இக்கோவில்ல கோசாலையா காணப்படுது. அதாவது பசுக்களை அங்க கட்டி வைத்து பராமரிக்கக்கூடிய மண்டபமா இங்க ஆக்கி மாற்றி வைத்திருக்கிறாங்க. Madavar Valagam வைத்தியநாத சுவாமியை வழிபட்டு உங்களுடைய நோய் நொடி நீங்கி வளமோட வாழலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. சிவாய நம.